உனக்கான வெற்றியை தருவதற்கும் என் குழந்தைக்கான அன்புக்கும் பக்திக்கும் ஈடு இணையற்ற பரிசு பெட்டகத்தை தருவதற்கும் இப்பொழுது இந்த வாராகி உன்னை தேடி நான் அதிர்ஷ்டத்தோடு வந்திருக்கின்றேன். நீ எத்தனை முறை அங்கு தோல்வியடைந்திருந்தாலும் தோல்விகளும் அவமானங்களையும் தாண்டி இனி உனக்கான நிலைமையை நீ சரி பண்ணும் ஒன்றைத்தான் பெறப்போகிறாய். வெற்றி பெற வேண்டும் என்ற நோக்கோடு தானே என்னிடம் செயல்பட்டு கொண்டு இருக்கின்றாய். அடுத்தது வாழ்க்கையில் என்ன செய்ய வேண்டும் என்று தானே யோசித்து கொண்டே இருக்கின்றாய். இந்த விஷயத்தை இப்பொழுதே செய்தால் வெற்றி கிடைக்குமா கிடைக்காதா என்று தானே கேட்கின்றாய். என் கண்ணின் மணியே, உன் வாழ்க்கையை சரி பண்ணுகின்ற மிக பெரும் பொறுப்பை நான் எடுத்துக்கொண்டு இருக்கும்போது நீ எதற்காக மனம் வருந்தி கொண்டே இருக்கின்றாய்? உன்னை தேடி ஒரு பெண்ணான் அவள் வரத்தான் போகிறாள். இனி யார் தடுத்தாலும் சரி, என்ன செய்தாலும் சரி, உன் வாழ்க்கையை புரட்டி போடுகின்ற அந்த நிகழ்வை நான் உனக்கு நிகழ்த்தத்தான் போகிறேன். சில நேரங்களில் உண்மை கூட உனக்கு சாதகமாக இல்லையே என்று நீ மனமருந்திக்கின்றாய். அப்போது உன் பொறுமைதான் அனைத்து பிரச்சனைக்கும் தீர்வாக அமையப் போகிறது. என் பொறுமைக்கும் ஒரு அளவு இருக்கின்றது தாயே. நான் இத்தனை காலமாக அமைதியாக இருந்தது உன் கண்ணுக்கு புலப்படவில்லையா? உனக்கு கருணையுள்ளம் இல்லையா என்று சொல்கின்றாய். என் பிள்ளையே, நீ படுகின்ற கஷ்டத்தை நினைத்துத்தானே இனியும் என் பிள்ளையை காக்க வைக்க கூடாது என்பதற்காக நான் ஓடோடி வந்து இருக்கின்றேன். இனியும் நீ மற்றவர்கள் என்ன செய்கிறார்கள் என்ன செய்கிறார்கள் என்பதை பற்றியெல்லாம் சிந்தித்து கொண்டு இருக்காதே. அவர்களோ உன் வெற்றியை தடுப்பதற்குத்தான் சூழ்ச்சி வலைகளை பின்னிக் கொண்டு இருக்கின்றார்கள். அதை தெரிந்துவிட்ட பிறகும் நீ அமைதி காத்து கொண்டு இருப்பதனால் எனக்கு என்ன பலன் இருக்கப் போகிறது? நான் அவர்களை பழி தீர்த்து தான் ஆக வேண்டும் என்று சிந்திக்காதே. அவர்களை நான் பார்த்து கொள்கிறேன். உன் பிரச்சனை இங்கு தலை தூக்கி ஆடுகின்றதோ என்று நீ திக்கி திணறிக் கொண்டு இருக்கின்றாய். உன் பிரச்சனைக்கான ஆயுதத்தை தான் நான் உன் கையில் பொறுமையாக கொடுத்து இருக்கின்றேனே. அதன் பிறகும் சற்றும் யோசிக்காதே. இன்னும் ஏன் பதற்றமாக இருக்கின்றாய்? அந்த பதற்றம் உனக்கு வேண்டாம் என் கண்ணின் மணியே. உன் வாழ்க்கை நிலையை மாற்றியமைத்து நீ கேட்கின்ற வரத்தோடு தான் நான் வந்து இருக்கின்றேன். உனக்கான நிகழ்வை நான் உனக்கு நடத்தி தர வந்திருக்கும் போது அதிசயத்தை உன் வீட்டு வாசலுக்கே தான் நான் கொண்டு வந்திருக்கின்றேன்.
உன் வாழ்க்கையை மாற்ற நான் என்ன பண்ண போகிறேன் என்று தான் சிந்திக்கிறாய். இன்னும் சற்று நேரம்தான். உனக்கான விஷயத்தில் உனக்கு தெளிவுபடுத்தி இறுதி வெற்றியை தருவதற்காக இந்த வாராகி வந்து இருக்கின்றேன். நீயோ இப்பொழுது மனதில் என்ன நினைக்கின்றாய் தெரியுமா? நான் எத்தனை நல்லது செய்தாலும் சில நேரங்களில் நல்லவர்கள் நல்லவர்கள் என்று சொல்வது இல்லையே என்று உன் மனம் அங்கு தீராத வருத்தத்தோடு இருந்து கொண்டு இருக்கின்றது. நீ வருந்தாதே. என் குழந்தையை பற்றி எனக்கு தெரியும். மற்றவர்கள் சொல்லி இங்கு என்ன ஆகப் போகிறது? உனக்கு அவர்களின் கருத்து தான் முக்கியமாம். நான் உன்னுடைய பொறுப்பை அறிந்துவிட்ட பிறகுதானே, உன் திறமையை அறிந்துவிட்ட பிறகுத்தானே இனியும் உன்னை காக்க வைக்க கூடாது என்பதறிந்து உனக்கான பயணத்தை வெற்றி பயணமாக மாற்றுவதற்கு வந்திருக்கின்றேன். உன் வாழ்க்கையில் இனி நடக்கப் போவதற்கு நானே பொறுப்பேற்று கொள்ளும் போது நீ தொலைத்தது தொலைந்ததாகவே போய்விடுமோ என்று எண்ணி விடாதே. தொலைத்தது பொருளாக இருந்தாலும் சரி, உறவாக இருந்தாலும் சரி, சில சமயத்தில் உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியாத மனநிலையில்தான் இருந்து கொண்டு இருக்கின்றாய். ஆனால் அத்தனை விஷயத்தையும் தாண்டி உனக்கான வெற்றியை தருவது இந்த வாராகி என்பதை மட்டும் நீ மறந்தும் மறுத்தும் விடாதே. உன்னுடைய வாழ்க்கையில் இனி நான் நிரந்தரமாக இருக்க போகும்போது நீ எதற்காக மற்றதை நினைத்து எல்லாம் வருத்தப்படுகிறாய்? உறவுகளை உண்மையாக நேசிப்பவருக்குத்தான் முழுமனதாக அந்த ஏமாற்றத்தை ஏற்றுக்கொள்ள முடியாது. மீறியும் உன்னிடம் மன்னிப்பு கேட்டால் நான் என்ன செய்வது என்று தானே கேட்கின்றாய். மன்னித்து விடு, ஆனால் உதாசீனப்படுத்தி விடாதே. என் தங்கமே, மன்னித்து விட்டோம் என்பதற்காக ஏற்றுக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. அப்படியே கடந்துவிட்டு செல்வதும் ஒரு வகையின் வெற்றிதான். உன் வாழ்வில் மிக மிக முக்கியமான தருணம். அதை பற்றி பேசுவதற்குத்தானே இந்த வாராகி அந்த பெண்ணை அழைத்து வந்து இருக்கின்றேன். நீ போகின்ற பாதையில் தடுமாற்றங்களும் தடங்கல்களும் மட்டும்தான் இருந்து கொண்டு இருக்கின்றது. என்னுடன் பழகியவர்களே எனக்கு ஏமாற்றத்தையும் தடுமாற்றத்தையும் தந்து கொண்டு இருக்கின்றார்கள். அவர்களை விட்டு போனால் நான் என்ன செய்வது, ஏது செய்வது, என் கையே உடைந்து விட்டது போலல்லவா ஆகிவிடும் என்று உன் மனம் நீளாத துயரத்தில் அவர்களை நினைத்து வருந்தி கொண்டு இருக்கின்றாய். உன்னுடன் யார் இருக்க தகுதியுடையவர்களோ அவர்களை மட்டும்தான் தடைகளை தாண்டி அங்கு நிலைநிறுத்தி வைத்திருப்பேன் என்பதை மட்டும் உணர்ந்து கொள். இதோ உனக்கான அந்த பெண் உன்னை தேடி வந்து உன் வாழ்க்கைக்கு எவ்வளவு உறுதுணையாக இருக்கப் போகிறார் என்பதை நான் உணர்த்தத்தான் போகிறேன். மீண்டும் மீண்டும் ஏமாற்றத்தை கொடுத்து விடாதே தாயே என்று சிந்திக்காதே. எனக்காக என்னிடத்தில் யார் வரப்போகிறார்கள் என்று நினைக்காதே. உறவுகளின் பொக்கிஷமானது எவ்வளவு பெரிய வலியை உனக்கு கொடுத்து கொண்டு இருக்கின்றது என்று தெரிந்துவிட்ட பிறகும்.
ஏமாற்றத்தை அனுமதிப்பேனோ என்று எண்ணி விடாதே. அவர்களை புரிந்து கொள்வது கடினமானதாக இருக்கலாம், ஆனால் புரிந்து கொள்வது மிகவும் அவசியம். சில பேரோ உள்நோக்கத்தோடு உன்னிடம் பழகி கொண்டு இருக்கின்றார்கள். சில பேரோ உன் சூழ்நிலையை புரிந்து கொண்டு பழகி கொண்டு இருக்கின்றார்கள். என் பிள்ளையே, நீ மிகவும் திறமைசாலி அல்லவா? அப்படி இருக்கும்போது உனக்கான ஏமாற்றத்தை கொடுத்து விடுவேனோ என்று எண்ணி விடாதே. சில பேரின் போக்கு உனக்கு பிடிக்காமல் கூட இருக்கலாம். அதற்காக அவர்களை அப்படியே விட்டுவிட்டு செல்வது நல்லதல்ல. அவர்களையும் திருத்தி உனக்கான பாதையை இதுதான் என்று தெளிவுபடுத்த வேண்டும் என்று நீ நினைக்கின்றாய். அப்படித்தான் உன் வாழ்க்கையில் நல்லது செய்ய இந்த பெண்ணை நான் அனுப்பி வைத்து உன் அதிர்ஷ்டமானவளை கைகூட வர வைத்திருக்கின்றேன். நீ நம்பிக்கையோடு செயல்படுகின்ற எல்லா காரியத்திலும் அவள் உன் கூடவே இருந்து உனக்கு துணையாக உறுதுணையாக உன் வாழ்க்கை முழுவதுமாக வந்து கொண்டு உனக்கு மிக பெரும் வெற்றியை தருவதற்குத்தான் வந்து இருக்கின்றாய். வாழ்க்கையின் நிகழ்வுகள் எப்படி யாருக்கு மாறும் என்றே தெரியாது. நொடிக்கு நொடி ஏற்படுகின்ற மாற்றத்தினால் நீ உன் வாழ்க்கையே இழந்து போய் விடுவோம் என்றல்லவா நினைத்து கொண்டு இருக்கின்றாய். அத்தனைக்கும் தாண்டி உன் வாழ்க்கையின் நிலையை சரி பண்ணுவதற்குத்தான் இந்த வாராகி வந்து இருக்கின்றேன். நம்பிக்கையோடு செயல்படுகின்ற அத்தனை விஷயத்திற்கும் நான் உனக்கானதை உன்னிடத்தில் நிலையாக கொடுப்பதற்கு வந்து இருக்கும்போது நீ மனமருத்தம் அடையாதே. எதை பற்றி என்ன சொல்ல வேண்டுமோ அதில் மட்டும் சரியாக இருந்து கொண்டு உன் செயல்களை செயல்படுத்தி கொண்டே இரு. நம்பிக்கையோடு நீ பேசுகின்ற ஒவ்வொரு வார்த்தைகளிலும் தான் உன் வெற்றி அடங்கியிருக்கின்றது. என் கண்ணின் மணியே, உன் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் வரப்போகிறது. இன்னும் சற்று நேரம்தான். நீ எதிர்பார்த்ததை அப்படியே தான் பலிக்கச் செய்ய போகிறேன். அப்படியே தான் நடக்கவும் போகிறது. காத்து கொண்டு இருந்தாய். அந்த காத்திருப்புக்கான பலனை நான் உனக்கு கொண்டு வந்து விட்டேன். உன் நம்பிக்கையை ஒரு பொழுதும் வீணடிக்கவே மாட்டேன். உன்னை எல்லோரும் பாராட்டும் வண்ணத்தில் தான் உன் வாழ்க்கையை மாற்றப் போகிறேன். உன்னை பார்த்து வியக்கும் வண்ணம்தான் உன் நிலையை நான் அங்கு தரம் உயர்த்தப் போகிறேன். கொடி கட்டி பறக்கும் தருணத்தை என் பிள்ளைகளின் வாழ்க்கையில் நான் உருவாக்க வந்துவிட்ட பிறகும் நீ எதிர்பார்த்தது நடக்குமோ நடக்காதோ என்று நினைக்காதே. தேடி வந்த வாய்ப்பையும் இழந்து விடாதே. வாய்ப்புகள் ஒரு முறைத்தான் தேடி வரும். அதை நல்முறையாக்குவதும் நீ வீணடிப்பதும் உன் கையில் தான் இருக்கிறது. மாற்றத்தை தேடிக்கொண்டு இருக்கும் என் தங்கமே, உன் மனதில் இருக்கின்ற நம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே. நீ நம்பிக்கொண்டு இருக்கின்ற இந்த நிலையில் உனக்கான நல்ல விஷயத்தை தருவதற்குத்தான் உன் வாராகி நான் வந்து கொண்டு இருக்கின்றேன். என்னை தீர்க்கமாக நம்பும். நீ செய்கின்ற அனைத்து செயல்களிலும் உனக்கான வெற்றியை தருவதற்குத்தான் உன் வராகி வந்து இருக்கின்றேன். உன் மனதில் எந்த ஒரு விஷயத்தை நினைத்து கொண்டு இருந்து கலங்கிக் கொண்டு இருந்தாயோ அந்த விஷயத்திற்கான நல்லதொரு மாற்றத்தை நான் அந்த பெண்ணின் மூலம் கொண்டு வந்து உனக்கான நல்ல தீர்வை அல்லவா கொண்டு வந்திருக்கின்றேன். நீ எதிர்பார்த்த காத்து கொண்டிருந்தது இதுதானே. அது தெரிந்துவிட்ட பிறகும் நான் அமைதி காத்து கொள்வேனோ என்று எண்ணாதே. இன்னும் சற்று நேரத்தில் நடக்கப் போவதை பார்த்து நீ வியக்கத்தான் போகிறாய். உனக்கான வார்த்தைகள் நான் இப்பொழுது கொண்டு வந்திருக்கும் போது நீ எதை நினைத்து வருத்தப்படுகிறாய்? என்றாவது ஒரு நாள் உன் பிரச்சனை தீரும் என்று தானே நீ ஓடிக்கொண்டே இருக்கின்றாய். அந்த ஓடுகின்ற ஓட்டத்திற்கு எப்பொழுதுதான் முழுமையான வெற்றி கிடைக்கப் போகிறதோ என்று எண்ணி விடாதே. உன் நம்பிக்கை வீண் போகாது. உன் பிரச்சனையை நினைத்து நீ மனதில் குழம்பிக் கொள்ளாதே. நீ அனுபவித்துக் கொண்டிருக்கும் துயரத்திலிருந்தும் இப்பொழுது இருக்கும் சூழ்நிலையிலிருந்தும் விடுபட நினைத்து கொண்டுதான் இருக்கின்றாய். அத்தனை வழிகளோடு போராடுகிறாய். அந்த வழிகளை தாண்டி அந்த பெண்ணை உனக்கு தகுந்த நேரத்தில் உதவி செய்து உன் வெற்றியை தரப்போகிறாள். மகிழ்வோக இரு. ஓம் வராகி தாயே போற்றி.